வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த விழாவில் கலந்து கொள்வது உண்மையிலேயே மெத்த பெருமகிழ்வு அளிக்கிறது எனக்கு. காரணம், எந்த ஒரு ஆலமரத்திற்கும் அடிவேர்கள் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் ஆலமரத்தை தாங்கி நிற்கிற விழுதுகள். திருப்பூர் ஏற்றுமதி சங்கத்தை பொறுத்தவரை சக்திவேல் என்கிற அந்த அடிமரம் என்னை போன்றும் வேலுவை போன்றும் விழுதுகளை உருவாக்கி தந்தது. விழுதுகளுக்கு மரியாதை தருகிற நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேனே அன்றி சுதந்திரத்திற்காகவோ வேறு எதற்காகவோ பாடுபட்ட ஈடுபட்ட தன் உயிரை ஈந்த ஒரு சந்ததியை சார்ந்தவன் அல்ல என்பதும் எனக்கு நன்றாக தெரிகிறது. இன்றைக்கு அரசியல் நிகழ்வில் இந்த சுதந்திரம் கேள்விக்குரியதாக விவாதத்திற்குரியதாக மாறியிருக்கிற இந்த சூழலில் அரசியலமைப்பு சட்டத்தின்பால் தன்னுடைய உறுப்பினர் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிற அளவிற்கு சுதந்திரம் விரிவாக இன்று அலசப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு பிரிவுகள் விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் அதை பற்றி விவாதிக்காமல் நமக்கு ஏற்றுமதியாளருக்கு மட்டும் என்னென்ன சுதந்திரங்கள் கடந்த காலங்களில் பறிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றி பேசுவது சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். விவாதத்திற்குரியவைதான் எல்லாம், கேள்விக்கு உள்ளாக்கப்பட வேண்டியதுதான் எல்லாம். அதை போலவே என் கருத்துக்களுக்கு மாறுபாடு இருந்தாலும் கூட நீங்கள் அதை மீண்டும் விவாதியுங்கள்.
ஏற்றுமதியாளருக்கு தேவை வணிக சுதந்திரம், தனி மனித சுதந்திரம், உணவு சுதந்திரம், கல்வி சுதந்திரம், வேறு எல்லா சுதந்திரங்களை பற்றியும் பேசுகிற பொழுது அரசியலாக்கப்பட்டாலும் கூட இந்த வணிக சுதந்திரத்தை பெற்று பேசுவது நமக்கு எந்த ஒரு அரசியலையும் உட்புகுத்துவதாக ஆகாது. நமக்கு தேவை வணிக சுதந்திரம். சற்றேறக்குரிய நாற்பது வருடங்களுக்கு முன்னால் இந்தியா ஏற்றுமதியில் கால் பதித்த காலத்தில் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக வேலை வாய்ப்பை அள்ளி தருகிற ஒரு தொழிலாக ஆடை உற்பத்தி தொழில் இருந்தது. அன்றைக்கு அரசு பல்வேறு சலுகைகளையும் பல்வேறு சட்ட விலகல்களையும் நமக்கு அனுமதித்தது. அதன் விளைவாக நாம் அகில உலக அளவில் மிகப்பெரிய ஒரு ஏற்றுமதி நாடாக மாறினோம். ஒரு சிறிய நிகழ்வை சொல்லுகிறேன் உங்களுக்கு. வங்கிகள் ஏற்றுமதியாளருடன் கைகோர்த்து பயணித்துக் கொண்டிருந்த காலம் போய் வங்கிகளுடைய இசைக்கு நடனமாடுகிறவர்களாக ஏற்றுமதியாளர்களை மாற்றியது நிகழ்ந்தது. திருப்பூரை சார்ந்த ஒரு நிறுவனம், என்னுடைய உடன்பிறப்போருடைய நிறுவனம், ஒரு வங்கியால் நொடிந்த நிறுவனமாக அறிவிக்கப்பட்டது. அதை எதிர்த்து அவர் சட்ட போராட்டம் நடத்தினார். அதன் விளைவாக சற்றேறக்குறைய இருபது நாட்களுக்கு முன்னால் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பு நொடிந்த நிறுவனம் என்று வங்கிகள் எம்எஸ்எம்இ அறிவிப்பதற்கு முன்னால் ஒரு சில சட்ட நடைமுறைகளை அவர்கள் கையாள வேண்டும், இதில் அது கையாளப்படவில்லை என்றும் அந்த நிறுவனத்தை நொடிந்த நிறுவனமாக அறிவித்தது தவறு என்றும் அந்த நிறுவனத்துடன் இணைந்து அந்த நிறுவனத்தை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்கு வங்கிக்கு பொறுப்பு இருக்கிறது என்றும் ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இதை போல திருப்பூர் இன்னும் மூன்று பேர் கூட அதை பெற்றிருக்கிறார்கள். ஆஹ் மும்பையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞரை வைத்து இந்த நிலைமைக்கு நம்மை தள்ளியது நமக்கு கிடைக்காத அந்த சுதந்திரம் என்பதுதான் என்னுடைய ஒரு தாழ்ந்த கருத்து. காரணம், எப்பொழுது வங்கியோடு சேர்ந்து நாம் முன்னேறி கொண்டிருந்தோமோ அப்பொழுது தேசம் முன்னேறியது, இந்த தொழிலாளர்கள் முன்னேறினார்கள், ஊர் முன்னேறியது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் போடுகிற முட்டுக்கட்டையை நீக்கி நமக்கு சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும். அதை போன்றே அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் இறக்குமதி உங்களுக்கு எளிமைப்படுத்தி இருக்கிறோம். தூத்துக்குடியிலிருந்து ஒரு சரக்கு பெட்டகத்தை நீங்கள் இருக்கிற சரக்கு பெட்டகத்தை ஏற்றினால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது உங்களுடைய நிறுவனத்துடைய கதவை தட்டும் என்று சொன்னார்களே தவிர, கப்பலிலிருந்து இறக்கி அந்த நிறுவனம் என்னுடைய நிறுவனத்திற்கு வந்து சேருவதற்கு முப்பது நாட்கள் ஆவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி அவர்கள் எந்த விதமான கலந்துரையாடலோ கருத்தாய்வோ செய்யவில்லை. நமக்கு தேவையானவற்றை தேவையான இடங்களிலிருந்து இறக்குமதி செய்து அதன் மூலம் இன்னும் பல்வேறு தொழில் வாய்ப்புகளை பெருக்கி நம்முடைய நிறுவனத்தை உயர்த்தி இந்த தேசத்துடைய வருமானத்தை உயர்த்தி மேலே கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆனாலும் அங்கு ஒரு சில முட்டுக்கட்டைகள் நமக்கு இருக்கின்றன. அவை களையப்பட வேண்டும். அவையில் அந்த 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 சிரமங்களிலிருந்து நமக்கு ஒரு சுதந்திரம் வேண்டும். அதை போலவே பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. நமக்கு சற்றேறக்குரிய ஒரு இருபத்தைந்து சட்டங்கள் இருக்கின்றன எங்கள் தொழில் தொடங்குவதற்கு. அவை இலகுவாக்கப்பட வேண்டும். அந்த சுதந்திரம் நமக்கு தேவை. அந்த சுதந்திரங்களை நமக்கு இந்த அரசுகள் அளிக்கிற பொழுதுதான் இவர்கள் நம்மை அழைத்து சொல்லுகிற இந்த தேசத்தை பார், அந்த தேசத்தை பார், இதை பார், அதை பார், அவர்கள் போல் ஏன் நீங்கள் முன்னேற முடியாது என்று அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடையாக அது மட்டுமே அமையும். ஆக இந்த சுதந்திர தினத்தன்று என்னுடைய ஒரே வேண்டுகோள் அரசுகளுக்கு, எங்களுக்கு சுதந்திரம் தாருங்கள், பொருளாதார சுதந்திரங்கள் தாருங்கள், வங்கி சுதந்திரங்களை தாருங்கள், இறக்குமதியிலும் சுதந்திரங்களை தாருங்கள், பல்வேறு சட்டத்திட்டங்களுக்கு எங்களை உள்ளாக்கி விடாதீர்கள். எங்களுக்கும் ஒரு பரந்த ஒரு விளையாட்டு மைதானத்தை தாருங்கள். அதன் மூலம் நாங்கள் எங்களை உயர்த்தி கொள்ள முடியும். அதன் மூலம் இந்த தேசம் உயரும் என்பதுதான். இது உங்களுக்கு உடன்படும் என்று கருதுகிறேன். மீண்டும் சுதந்திரத்தை பற்றி பேசுகிற பொழுது பாரதியை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. சகோதரர் சுப்பு சொன்னது போல நூறு வருடங்களுக்கு முன்னால் எவ்வளவு சிரமப்பட்டு நாம் இந்த சுதந்திரத்தை பெற்றோம் என்றும், தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகு திருவுளமோ என்று சொல்லுவான் பாரதி. அதே போல் இந்த பெற்ற சுதந்திரத்தை நாம் பேணி காக்க வேண்டும். இந்த சுதந்திரம் நம்மிடமிருந்து பறிபோய் கொண்டிருக்கிறதாக என் உள்மனதிற்கு படுகிறது. வழக்கமாகவே நான் தமிழ் எழுத்து கொஞ்சம் ஆர்வம் உள்ளவன். இன்றைக்கு சுதந்திர தின செய்தியாக ஒரு கவிதையை கூட எழுதியிருந்தேன். உங்களிடமிருந்து நான் தொலைந்து கொண்டிருக்கிறேன், என்னை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் தெரிந்தும் கூட உங்களிடமிருந்து நான் தொலைந்து கொண்டிருக்கிறேன். மாலை நேரத்தில் மணல் வெளியில் நீ நடந்து கொண்டிருக்கிற பொழுது சற்று அண்ணாந்து பாருங்கள், மறைகிற சூரியன் நான் தெரியலாம். மழை மழை இரண்டிலும் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் மலை முகத்தில் இருக்கிற பொழுது உங்களை வருடி செல்லுகிற மேகங்கள் ஊடே நீங்களும் நானும் ஒன்றாக இருந்தபோது நம்முடைய கடந்த கால நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு மலர் தோட்டத்திலே நீங்கள் இருக்கிற பொழுது வண்டுகள் நீங்காரமும் வண்ணத்து பூச்சியின் பறத்தலும் உங்களுக்கு சுதந்திரத்தை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கலாம். அந்த மலர்களில் வருகிற வாசம் உங்கள் நுனியிலே போய் நா நாசியின் நுனியிலே போகிற பொழுது சுதந்திரத்தை அனுபவித்த சுகம் உங்களுக்கு இருக்கலாம். உங்களிடமிருந்து நான் தொலைந்து கொண்டிருக்கிறேன். நான் இறந்ததற்கு பின்னால் நினைவேந்தலை கொண்டாடுகிற உங்கள் உறவினன் இ சுதந்திரம், வயது எழுபத்தி எட்டு என்று முடித்திருப்பேன். இந்த கவிதை திருப்பூர் ஏற்றுமதி சங்க நண்பர்களுக்கும் இதை அனுப்பியிருக்கிறேன். வழமையாக என்னுடைய பழக்கம் அப்படிப்பட்ட பழக்கம். இதிலும் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உறுதுணையாக, அடுத்த தலைமுறைக்கு நான் சொல்வது, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு எங்களை போன்றவர்கள் இன்றும் தயாராக இருக்கிறோம் என்பதை பறைசாற்றுகிற விழா தான் இந்த விழா. உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்களும் விழுதுகளை உருவாக்குங்கள். அடிமரம் பெறுகிற பொழுது விழுதுக்கும் பெருமை இருக்கிறது, மனதில் கொள்ளுங்கள். நன்றி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.